நைட்டு சொன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. கனவுல நசுப்பு தான் வரா.
குட்டி பொண்ணா, இது கனவுல நான் நிஜத்திலே வந்துட்டேன். உனக்கு மாத்திரை கொண்டு வந்திருப்பேன், சாப்பிடுவா.
ஏனே நசுப்புப்பா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடி? டெய்லி அவ்வளோ மாத்திரை கொடுத்தா நான் எப்படி உங்களுக்கு டே லைன் மண்டியா, இந்த நர்ஸு பாப்பா என்னை மாத்திரை சாப்பிட சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாடா. நீ எங்க இருந்தாலும் கிளம்பி உடனே ஹாஸ்பிட்டல் கூட. மச்சான், நீ போனை வை மச்சான், ரெண்டு நிமிஷத்துல வரேன். ஏண்டா லைன் மண்டியா, ரெண்டு நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வர. என் மேல பாசம் மேலடா உனக்கு? மச்சான், நீ கவலையப்படாத, நர்ஸு பொண்ணை வேலையை விட்டு அனுப்பிடலாம்.
என்னையாடா பயன்படுத்துறீங்க? இரா போய் சுத்தம் பண்றான்.
வாடி வா, போய் போலீஸை கூப்பிட்டு வரா. நான்லாம் யாருக்கும் அடங்காத வண்டி. வாங்க, பாலை போட்டு விட்டு கீழே நிறைய உள்ள வைக்கிறேன், வாங்க உங்களை.
வரண்டா வரான். ரெண்டு பேருக்கும் வர வர சேட்டை அதிகமாகி போச்சு இன்னைக்கு. நீங்களா நான் பாத்துறேன்டாடா. ஹை, நம்மளுக்கு பிடிச்ச பாட்டா இருக்கே, போய் நாமளும் டான்ஸ் போடுவான்.